மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் நான் நீ உன்னோட நிற்கலை நீ என்ன பண்ண ஒரு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டேன் அதுக்கப்புறம் ரெண்டு புள்ளையை பார்த்துக்கணும் ஆனால் இருந்தது நீ முதல்ல ஒண்டி தான் ஆனால் அதுக்கப்புறம் ஒரு குடும்பத்தையே உருவாக்கிட்டேன் அது மாதிரி ஏகன் அநேகன் ஏகனா அது சிவம் அநேகனா நம்ம அந்த சிவன் தான் இப்போ நான் ஆரத்தி எடுத்தேன் மனுஷனுக்கு எடுத்தேன்னா இல்லை எல்லோருடைய ஆன்மாவுக்கும் ஆரத்தி எடுத்தேன் எல்லோருடைய ஆன்மாவும் இறைவன்தான் அந்த இறைவனுக்காக தான் நான் ஆரத்தி எடுத்தேன் மனுஷனுக்கு எடுக்கிறேன்னு நான் நினைக்கவேன் அப்போது எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் அந்த இறைவன் மனுஷனாக வடிவில் இருக்கிறான் ஆனால் உலக செயல் செயல்படுகிறோம் அப்போது இது எல்லாமே இப்போ உடலில் இருக்குது உனக்கு ஓசை இருக்குது மூச்சு இருக்குது இல்லை விந்து இருக்குது அன்னைக்கு ரொம்ப அழகாக சொல்லுவார் நாத விந்து கல்லாதி நமோ நமோ வேத மந்திர சொதுபா நமோ நமோ போக அந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராயுவார் அப்போ என்ன அர்த்தம்னா விந்து இருக்குது உயிர் இருக்குது ஆன்மா இருக்குது இது முப்பொருளாக இருக்கிற வரைக்கும் நீ மனுஷன் இந்த விந்து ஆன்மா உயிர் இது மூணும் ஒன்றாகி போச்சுன்னா நீ தான் கடவுள் அப்போ உனக்கு மேலே ஒன்றுமே இல்லை அது மாதிரி ஏகனாக இருக்கிறது கடவுள் அப்போ ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அழியும் இல்லை அப்புறத்துக்கு அப்புறம் அது ஒரு பெரிய பேரொழியாக இருக்குது அந்த பேரொழியாக மாறினோம்னா நீ இந்த முப்பொருளையும் ஒன்று சேர்க்கணும் உன் உடலில் அப்போ நீ பேரொழியாக மாறி அந்த ஒளியில் போய் சேருவேன் இப்போ ஒரு பெரிய அகண்டம் திருத்தணிக்கு போனேன்னா பெரிய அகண்டம் எல்லாம் போட்டு எல்லா கோயிலும் கொளுத்துவாங்க அங்கே எரிஞ்சிக்கினே இருக்குது அது கடவுள் ஆனால் அந்த கோவிலுக்கு போனேன் நீ ஒரு கற்பூரம் வாங்கி அதில் போட்டேன் அது எந்த கற்பூரம் நீ போட்டுன்னு சொல்ல முடியுமா எது நான் போட்ட கற்பூரம் எரியுதுன்னு சொல்ல முடியுமா சொல்ல முடியாது அதோடு கலந்து போச்சு அது அது மாதிரி நீ இந்த முப்பொருள் ஒன்று சேர்க்கும்போது நீ கடவுளாக மாறிடுவேன் கடவுளாக மாறும்போது எங்கேருந்து வந்தியோ அதில் போய் இணைஞ்சிடுவேன் அப்போ இணையிற இடம் எங்கன்னா அதை வெட்ட வேண்டியது அதை தான் அந்த மகான்கள் சொல்கிறாங்க இப்போ கோவிலில் போய் ஒரு விளக்கு ஊற்றுற அதில் எண்ணெய் ஊற்றுற திரி போடுற நெருப்பு வைக்கிற இது ஒரு ஜோதி இதை கையெழுத்து கும்பிட்ற ஆனால் இந்த ஜோதியில் என்ன இருக்குதுன்னா புகை இருக்குது சிட்டம் கட்டும் நீ அதை கொலத்த நேரத்தில் கருத்து போய்டும் கருத்து போய்டும் அப்போது இது மாசுள்ள ஜோதி அழுக்கு உள்ள ஜோதி அது மாசற்ற ஜோதி உனக்குள்ளவே இருந்தது அது புகை கிடையாது சிட்டம் கிடையாது எண்ணெய் ஊற்றலை திரி போடலை நெருப்பம் வைக்கல வச்சு அது மாசற்ற ஜோதி அதனால் சொல்கிறாரு உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே வெச்ச விளக்கு எரியும் அச்சுள்ள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை போக வழியும் இல்லை சிக்குது சிக்குது வலைப்பின்னு அப்போது உனக்கு உள்ளே எரிஞ்சுன்னு கிற ஜோதி வந்து உயிர் அந்த உயிர்ப்பான ஜோதி எப்படிக்குதுன்னா அதில் புகை கிடையாது சிட்டம் கட்டாது அப்போ அது மாசற்ற ஜோதி ம் அதை சொல்கிறாரு மாசற்ற ஜோதி ஒன்று இருக்குது மாசுள்ள ஜோதி ஒன்று இருக்குது ரெண்டு விதமான ஜோதியை வழிபடுறோம் ம் அப்போ மாசற்ற ஜோதியை வழிபடுறது தான் ஆன்மீகம் மா ஜோதி வழிபடுறது பக்தி அப்படின்றத சொல்றேன் இப்ப திருவண்ணாமலையில காட்டினாலும் அதுவும் மா சொல்ல ஜோதி தான் ஆமா போக போது இல்ல சிட்டம் கட்டுறது இல்ல நீ கொல்த்துறே இல்ல நீ கொல்த்தாத எரிஞ்சுன்னு ஜோதி உனக்குள்ள இருக்குது அதை பார்க்க வேணாவா அதை பார்க்கறதுக்கு தான் இந்த பயணங்கள் இந்த மகான்கள் இவ்வளவு விஷயத்த நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க இது மாசற்ற ஜோதி நமக்குள்ள இருக்குது அந்த மாற்ற மாசற்ற ஜோதி அப்படி வெளியே போச்சுன்னா நீ உனக்கு படுக்கதான் இதை திருவண்ணாமலையில் ரமண மகரிஷி உயிர் போகுது எட்டரை மணிக்கு நைட்டு அவருக்குள்ள ஒரு ஒளி கிளம்பி அது திருவண்ணாமலை கோபுரத்தை நோக்கி போகுது அதை எல்லா மக்களும் அங்கேருந்து பார்க்குறாங்க அது மாசற்ற ஜோதி மகானுக்கு வெளியேறினது மாசற்ற ஜோதி அதில் புகை கிடையாது சிட்டம் கட்டாது எண்ணெய் கிடையாது திரி கிடையாது இது எல்லாமே எறிகிற ஜோதி அது அது மாசற்ற ஜோதி மனுஷனுக்குள்ளே இருக்குது மாசுள்ள ஜோதி வெளியே பொறுத்ததும் மாசுள்ள ஜோதி அதுக்கு புகை உண்டு எண்ணெய் உண்டு திரி உண்டு நெருப்பு வைக்கணும் எல்லாம் பண்ணணும் அதனால அந்த ஜோதியை பற்றி சொல்லணும் மாசு உள்ள ஜோதி ஆகிப்போச்சுன்னா இவனுக்கு ஒரே வாயில் புகை தான் வரும் மாசு உள்ள ஜோதி ஆனதுன்னா இமாயந்தோர் தானே பேச்சு வராது தான் வரும் அது புகை வராத மாசற்ற ஜோதி அது எல்லாருக்குள்ள மகானுடைய உடல்லேருந்து அந்த மாசற்ற ஜோதி பிரியும் போது மனுஷன் பார்க்க முடியுது ஆனால் மனுஷனுக்குள்ளேருந்து அது பிரியும்போது பார்க்க முடியாது ஏன்னா இவன் அந்த பக்குவப்படுத்தவே இல்லை இவன் தான் சொத்து சொகம் சொந்தம் பந்தம் பாசம் பற்றுன்னு தெரியலான அதனால் எங்கேருந்து பார்க்க முடியும் இந்தம்மா ஒரு பாட்டு எழுதினாங்க அந்த பாட்டு என்ன ஆகிப்போச்சுன்னா இந்தம்மாக்கு உலகத்திலே இந்தம்மா தான் எழுதுன மாதிரி ஆகிப்போச்சு இதை எழுதுனது எல்லாரும் இவங்க பேத்தி பேர் பே பேரன் பேர்லாம் போட்டுருக்கும் அப்போது இந்த பற்றுகள் இருக்கிற வரைக்கும் கடவுளுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு கொடுத்துருக்குது இந்த பற்று அடனும் அது தான் அந்த மாசற்ற ஜோதி வெளியே போகும்போது மற்றவனால பார்க்க அந்த பற்று உள்ள அத்தனை பேருக்கும் அது போகும்போது தெரியாது ஏன்னா அது எரியிற விளக்கில் வந்து புகை கிடையாது அதனால் அது மாசற்ற ஜோதி ஆனால் அது மனிதனுக்குள்ளது இந்த மனம்ன்ற மாசு படிஞ்ச மனம் போய் ஆன்மாவோடு சேரும்போது அது தூக்கின்னு பிறப்பை எடுத்து கொடுக்குது இது தீர்த்துட்டு வாங்க இது மேலும் மேலும் பாவத்தையே பண்ணிக்கணு தீக்க மாட்டேங்குது பிறப்பு எதுக்காக உண்டாகுதுன்னா நம்ம செய்த நன்மை நீ இந்த உலகத்தோடு அழிச்சிட்டு வா நீ சுத்த பொருளாக வந்தீங்கன்னா உன்னை இணைக்க முடியும் அப்படின்றதுக்கு தான் இந்த பிறப்பை வருது ஆனால் அந்த பிறப்பு மனிதன் உணர்றதே இல்லை வரதவனே ஆசையில் அலைய ஆரம்பிச்சிடும் பாசத்தில் விழ ஆரம்பிச்சிடும் அப்போ அவன் அதனால் உணர முடியாமல் இப்போ முர்த்தி அப்படின்னு சொல்லி ஸோ அதில் வந்து நிறைய நிலைப்பாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறேன் இப்ப ஐயா ஒரு வகையான முக்தி எடுத்துருக்காங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப அகத்தியர் புத்த சித்தர்கள் எல்லாமே அவங்க ஒரு மாதிரியான முக்தி நிலையா எடுத்துருக்காங்க அதே மாதிரி இப்ப இறைவனோட முழுமையா கலக்கிறது அப்படின்னு சொல்றாங்க சோ இத பத்தின ஒரு கொஞ்சம் விளக்கம் அதுதான் நம்ம எல்லாரும் அடைஞ்சது ஞானம் தான் எல்லா மகான்களும் எல்லா ஞானிகளும் எல்லா சித்தர்களும் அடைஞ்சது ஒரே ஒரு பொருள் அதுக்கு பேரு ஞானம் சரிங்களா ஆனா அவங்க நம்ம விஷயமா கிடைச்சிருச்சு ஆனா வெளிப்படுத்த விஷயம் ஒவ்வொரு விதமா என்ன அடைஞ்சது ஒரே பொருள் நானும் ஒரு பொருள் சாப்பிட்டேன் நீங்களும் அதே பொருள் தான் சாப்பிடுறீங்க என்ன கேட்டா நான் ஒரு மாதிரி சொல்றேன் உங்களை நீ ஒரு மாதிரி சொல்றீங்க சாப்பிட்டதுன்னா ஒரே பொருள் தான் எங்க இந்த பாவட மாறுது அப்படின்னா அதுதான் தெரியும் சொல்றாங்க து ஒண்ணுதான்ப்பா ஆனா நிலை நாலு நிலை இருக்கு சாவகம் சாமீபம் சாதகம் சாகிச்சம் ஞான என்ன இருக்காம அடையக்கூடிய ஒரு நிலை இருக்குப்பா இந்த நாலு ஒவ்வொரு யாராவது போய் அங்க பொருந்துவாங்க இந்த சாயிச்சம்ன்றது என்னன்னா நான் எதை வணங்கி இருந்தேனோ அதுல போய் கடந்து போறது எனக்குன்னு ஒரு வடிவம் இல்லை ஒரு குணம் இல்லை எல்லாத்தையும் கரைஞ்சு ஒரு ஆறு எப்போம் கடவுள் போய் சேரா அந்த முடிவு முன்னாடி இருக்கும் அந்த தண்ணிக்கு ஒரு குரம் இருக்கு அந்த தண்ணிக்கு ஒரு சுவை இருக்கு அது எப்படி கடவுள் போய் கலந்தவொடன அந்த தண்ணிக்கான அந்த நுழை தானா இறந்து கடவுள் இருக்கோம் அதுவாக அது மாறி நிற்கும் இது சாயிச்சம் மகவர்கள் மாணிக்கவர்களுக்கு சிதம்பரங்கள் கடந்ததும்

அரங்கமான நகரில் தான் என்ன இங்கிருந்து போட்டு போய் இந்திரோகத்தோட பழகு வேலை என போட்டுக்கடா எனக்கு நான் என்ன இருக்கணும் இந்த ரங்கநாதன் முன்னாடி இதே ரகத்தே நான் இருந்தேன் அவன் தேவை பண்ணா என்னோட வேலை இது அவனுக்கு இந்த உலகத்துல நான் எப்படி வேலை செய்திருந்தவோ எப்படி பணிபுரி செய்யணும் என்னோட முத்திலே அதிகமா நடக்கணும்

எனக்காக ஆனா அங்கிருந்து இங்க வருவான் ஆனா நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்றாங்க அப்படி நீங்க பூஜைலாம் எங்கென்னு வருதுன்னா அந்த பதநிலை பண்ணி என்ன கேட்கறாங்க அப்போ அவங்க அவங்க வெளிப்படுத்துற விஷயங்கள்லாம் தெரியும் ஆனா உருவாக்க ஒரே ஒரு சாமி அதுதான் அந்த விஷயம் நடக்கும் அவரு பண்ண அவரை நல்லா அடைய முடியலன்னா அந்த காலம் அவங்களுக்கு இல்லை பலகாலம் கிடைய முடியுமா

அச்சுதா அமர ஏறு எல்லாத்தையும் அச்ச யாருன்னா இணைக்கும் தான் அவன் தான் முடிவு பண்ணணும் நானு எந்த படிமையிலே போய் விட்டா கேள்வி வைக்கிற அதிகாரம் எனக்கு திவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்